சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆறு பேர் கிளம்புனாங்க அப்படின்னீங்க, ஆறு பேரும் அப்படியே ஆஃப் ஆயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி கட்டுப்படுத்திட்டாரு பாத்தீங்களா? எப்படி பாக்குறீங்க அவர் தலைமை பண்பு?
ஆஃப் ஆனாங்கன்னா எப்படி?
அதுக்கப்புறம் ஒண்ணும் முன்னேற்றமே இல்லையே இணைப்புக்கு.
அதான் பேசிட்டு இருக்காங்க.
என்ன பேசுறாங்க?
வேற சாட்சி வச்சுட்டு பேசணுமா?
சாட்சி இல்லாம பேசுனா எப்படி நம்புறது?
செங்கோட்டையனுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோபி காளிதாஸ் ஒருத்தன் பேசியிருக்கான், தெரியுமா உனக்கு?
என்ன பேசியிருக்காரு?
கோபி காளிதாஸ் வெளிநடப்பு செய்தது தெரியுமா? செங்கோட்டையன் வெளிநடப்பு செய்தது தெரியுமா? இதெல்லாம் ஔவை சண்முகம் சாலை அதிமுக அலுவலகத்துல நடந்தது. அடுத்த ஆள் ரெடி ஆயிட்டான் செங்கோட்டையன்,
உம் செங்கோட்டையும் எதிர்ப்பாரா சார்? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
ரெடி ஆயிட்டாரு.
ஆஹ்
எடப்பாடிக்கு யாரும் இருக்க மாட்டாங்க.
உம்
அகதிகள் முகாமிலும் கூட இடம் கிடைக்காது அவருக்கு.
உம் எடப்பாடி பழனிசாமி டெய்லியும் கட்சி தலைமை அலுவலகத்துல அந்த மாவட்ட நிர்வாகிகளை சந்திச்சுட்டு இருக்காரு. தோல்வி குறித்து ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்காரு. வெற்றி பாதையில நகர்த்த திட்டமிட்டு இருக்காரு.
தோல்வி குறித்த ஆராயதுன்னா என்ன? எப்படி தோத்துது?
அதுதான் சார், தோல்வி எதனால தோத்துதுன்றத கண்டுபிடிச்சு அதை சரி செஞ்சு,
அதை பற்றி அதை பற்றி எதுவுமே வரலையே.
இல்ல அதைத்தானே பேசிட்டு இருக்காங்க.
தோல்விக்கு என்ன காரணம்?
தோல்விக்கு என்ன காரணம்?
அதிமுக சிதறி இருப்பது.
அவர் சிதறவே இல்லைன்றாரு.
அதான்
அவர்தான் அதிமுக சார். என்ன சார் சிதறல?
அது எப்படி அவன் அதிமுக ஆக முடியும்? அதிமுக ஆயிரம் முகங்கள் இருக்கு, அவர் எப்படி அதிமுக ஆக முடியும்?
ஜெயலலிதா அம்மாவோட வாரிசு இல்லையா?
ஜெயலலிதா அம்மாவுக்கு தான் வாரிசு இல்லையே, அரசியல் வாரிசு இவர் எப்படி இருக்க முடியும்?
அரசியல் வாரிசுன்றாங்களே. உம் இப்ப அவர் தானே சார் பொதுச் செயலாளர்.
பொதுச் செயலாளர்.
ஆஹ் அப்புறம் என்ன, அவர் தானே எம்ஜிஆருக்கு அரசியல் வாரிசு ஜெயலலிதா அம்மாண்ணா.
ம் சார், தேர்தல் தேர்தல் ஆணையத்தின் தயவினால், மோடியினுடைய கருணை கடாட்சத்தால், பாரதிய ஜனதா கட்சி போட்ட பிச்சையால் அவன் இன்னைக்கு பொதுச் செயலாளர். அவங்க இவருக்கு கொடுத்திருக்கிற அஜெண்டாவை அதிமுகவை உடைக்கணும். அதுக்கு நீ தான் சரியான ஆளு. ஏன்னா நம்பிக்கை துரோகம் செய்வதில் உனக்கு நிகரானவன் இந்த உலகத்துல யாரும் கிடையாது. உன்னை முதலமைச்சராக முடிசூட்டி பார்த்த சசிகலாவையும் நீ தெருவில் இறங்கி விட்டவன். அதனால அதிமுகவையும் தெருவில் இறங்கி விடுறதுக்கு நீ ஏன் சரியான ஆளுன்னு சொல்லி பிஜேபிக்கு கைப்பாவையாக, கைக்கூலியாக, ஏவல் நாயாக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி உருமாறி இருக்கிறார். இது அதிமுக தொண்டனுக்கு தெரிஞ்சு போச்சு.
அதிமுக தொண்டை இன்னைக்கு எடப்பாடி மேல யாரும் நல்லெண்ணத்துல இல்லை. சசிகலா இதை சரியாக உள்வாங்கி கொண்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு அவர் ஆயத்தமாகிவிட்டார். இந்த நாட்டுல அவர் சார்ந்திருக்கிற சமூகம் செல்வாக்கோடு இருக்கின்ற தென்காசி மாவட்டத்துல அவர் சுற்றுப்பயணம் செய்கிறார். இரவு பதினொன்றரை மணி வரைக்கும் அவர் மக்களை சந்திக்கிறார். எந்த நிர்வாகிகளும் அந்த கூட்டத்துல இல்லை. எந்த நிர்வாகிகளும் எந்த நிர்வாகிகளும் கலந்து கொள்ளவில்லை. ஆனாலும் மக்களை அவர் சந்தித்தார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு மாலை அணிவித்தார். கர்ம வீரர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்தார். விடுதலை போராட்ட வீரர் நெற்கட்டும் சேவல் பூலித்தேவனுடைய நினைவிடத்திற்கு சென்றார். அந்த நெற்கட்டும் சேவல் பூலித்தேவன் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடுகிற பொழுது அவருக்கு வானமும் சிறகுமாக இருந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒண்டி வீரனுடைய ஊருக்கு சென்று அவரை குறித்து பேசினார். ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு அவர் முயற்சிக்கிற அந்த முதல் முயற்சியில் அவர் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு கிரேன் மூலமாக ஆள் உயர மாலையை அணிவிக்கிறார்கள். அதிமுக பொதுச் செயலாளர் நான் தான் என்று அறிவித்துக் கொண்டு வருகிறார். இன்னும் சொல்ல போனால் அந்த கூடியிருந்த தொண்டர்கள் கையில அதிமுக கொடியை ஏந்தி அவர்கள் நிற்கிறார்கள். அவர் பயணம் செய்கிற காரில் அதிமுக கொடி கட்டப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி என்ன முட்டைக்கு மொட்டை போட போனாரா? வெட்டை கோழிக்கு பேன் பார்க்க போனாரா? இதை தடுத்து நிறுத்துவதற்கு வக்குள்ள பயிர் எடப்பாடி பக்கத்துல எவனாவது இருக்கானா? கருவாடு மீனாகாது, ஆஹ் கறந்த பால் மடி புகாதுன்னு சொல்லி வசனம் விடக்கூடிய உதயகுமார் வந்து பார்த்திருக்க வேண்டியதுதானே?
உம்
அப்ப எடப்ப அப்ப அதிமுக யார் கையில இருக்கு?
சட்டப்படி எடப்பாடி பழனிசாமி கையில தான் இருக்கு.
சட்டப்படி
சட்டம் தான் சார் செல்லும்.
சட்டம் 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 செல்லாது, சட்டம் செல்லாது.
சட்டத்தை மீற சட்டத்தை மீறினா தப்பு சார். சட்டத்தை மீறினா தப்பு சார்.
மக்களும் தொண்டர்களும் தான் முடிவெடுப்பாங்க.
உம் சமீபத்துல உயர் நீதிமன்றத்துல இந்த பொதுச் செயலாளர் நியமனம், அந்த பொதுக்குழு குறித்து ஒரு வழக்கு போயிருக்கு. அதுல எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அப்படின்னு குறிப்பிட்டு போட்டிருக்காரு.
போட்டதுக்கு ஆட்சேபனை தெரிவிச்சிருக்காங்கல்ல, அதுக்காக என்ன விஷம் வாங்கி சாப்பிட்டுட்டியா நீ?
இதுக்கெல்லாமா சார்?
அதான் கேக்குறேன், நீ எப்படி போடலாம் அந்த மனுவை? நீ தான் அதிமுக பொதுச் செயலாளர் சொல்லி எப்படி மனு போடலாம்னு நீதிமன்றம் கேட்டிருக்கு.
நீ பதில் சொன்னியா? உன்னை முகத்துல வெளிச்சம் இல்லையே, ஒரு இருட்டும் சூன்யமும் உன்னை ஆக்கிரமிச்சிருக்க. தவறு செய்கிறோம் என்று ஒரு குற்ற மனப்பான்மை உன்னை குத்தி கிழிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல் வரைக்கும் இந்த கட்சியை கொண்டு போக முடியுங்கிற நம்பிக்கையை நீ தொலைச்சிட்டியே. அதிமுகவில் இருக்கிற சாதாரண அப்பாவி தொண்டை இந்த இவருடைய தலைமையை ஏற்கலையே. அவன் சக்திக்கு இன்னைக்கு ஊருக்கு ஊரு எடப்பாடி தலைமையை எதிர்த்து அவன் பிரச்சாரம் செய்துட்டு தான் இருக்கான்.
ம். எடப்பாடி பழனிசாமி மன்னிப்பு கேட்டிருக்காரு நீதிமன்றத்துல.
ஆமா, கேட்பாரு. நாளைக்கு சசிகலாட்ட வந்து கேட்பாரு, ஓ பன்னீர்கிட்ட வந்து கேட்பாரு.
ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்களா எடப்பாடிய?
ஆமா, அவன அவ அவருக்கு வேற என்ன இருக்கு? அவர் என்ன அரிஸ்டாட்டிலா? அவன் என்ன சாக்ரட்டிஸா? அவன் என்ன அறிஞர் அண்ணாவா? யாருங்க எடப்பாடி?
நிறைய சொன்னீங்க பாஜக உன்னுடைய அந்த சித்து விளையாட்டு தான் இது அப்படி இப்படின்னு. எதுவா இருந்தாலும் எடப்பாடிக்கு எதிராக ஒரு பெருங்கூட்டத்தை பார்க்க முடியலையே சார்.
பெருங்க
எடப்பா முக்கிய நிர்வாகிகள்லாம் எடப்பாடி பின்னாடி தான் இருக்காங்க.
நிர்வாகிகள் தேவையில்லையே
நிர்வாகிகள் சார், ஜெயலலிதா அம்மாவால அடையாளம் காட்டப்பட்டவங்க தான் சார் வேணும்.
சார், நிர்வாகிகள் தேவையில்லை, தொண்டர்கள் தான் தீர்மானிப்பான். ஒரு கட்சியினுடைய
தொண்டர்கள் தான் தீர்மானிச்சாங்களே. தேர்தல் நடந்தது இல்ல பாத்தீங்களா?
எங்க தேர்தல் நடந்து?
ஆபீஸ்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் நடந்தது சார்.
ஆஹ் ஆஹ் தொண்டர்கள் ஓட்டு போட்டானா?
பொதுச் செயலாளருக்கு தேர்தல், அண்ணன் போஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. எதிர்த்து யாரும் நிக்கலையே.
அதான் தொண்டர்கள் ஓட்டு போட்டானான்னு கேட்டேன்.
எதிர்த்து நின்னால சார் ஓட்டு போடுவாங்க.
எதிர்த்து நின்னா இவங்க தோப்பாங்க. அவன் தான் எல்லா வேலையும் விலைக்கு வாங்கி வச்சிருக்கானே.
உம் எதிர்த்து நின்னா அவங்க தோப்பாங்கன்னா இப்ப செல்வாக்கு இல்ல.
உம் செல்வாக்கு இல்லைங்கிறது இல்லைங்க.
உம்
அவன் நாலு வருஷம் முதலமைச்சரா இருந்துட்டான், அள்ளி குவிச்சிட்டான், ஆகாயம் அளவுக்கு சொத்து சேர்ந்துட்டு அதை அனுபவிச்சுட்டான்.
உம்
அவன் ஒரு மைக்கு கூட பார்க்காதவன் இல்ல அவன். சிலுவம்பாளையம் பழனிசாமியை எங்கேயாவது பேசி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் மைக்கு பார்த்ததில்ல, பத்திரிகையாளர்களை சந்திச்சதில்ல. அவனுக்கு மைக்கு கிடைக்குது, பத்திரிகையாளர்களை சந்திக்கிறான், பாதுகாப்பு கவச வண்டியில வர்றான். அவனுக்கு ஒரு பவுஸ் வந்துட்டு இந்த பவுஸை விட்டுறக்கூடாதுன்னு இப்ப அவன் நினைக்கிறான். அந்த போராட்டத்துல அவன் எல்லாரையும் விலைக்கு வாங்கினான், அவ்வளவுதான்.
உம் எடப்பாடி பழனிசாமி இப்போ முடியவே முடியாது அப்படின்னு நிர்வாகிகள் கூட்டத்துல அறிவிச்சிருக்காரு.
உம் அவரை முடிச்சிடணும்.
அவரை முடிக்க யாருக்காவது தைரியம் இருக்கா சார்?
அதாங்க அடுத்த அந்த அந்த நகர்வு தான் போயிட்டு இருக்கு.
உம் அவர்
எடப்பாடி பழனிசாமி மைதானத்தில் கிடக்கிற பந்து சசிகலாவின் மைதானத்திற்கு நகர்ந்து கொண்டு வருகிறது.
உம் இல்ல எடப்பாடி இப்படி ஒரு ஐடியா சொல்றாரு, கட்சியை ஒருங்கிணைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்னா ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா மூணு பேரும் வேணாம், அவங்களுடைய ஆதரவாளர்களை சேர்த்துப்போம். அப்ப போல மூணு பேர்னால என்ன ஓட்டு போயிட போகுது? ஆதரவாளர்கள் வந்துட்டா முடிஞ்சுல்ல
ஆதரவாளர்கள் எப்படி வருவாங்க உண்ட?
சார். கட்சி விட்டுருக்கு வந்துட போறாங்க சார். ரெட்டலை அவர் வச்சிருக்காரு, வந்துட போறாங்க சார்.
அவற்றை ஏதாவது ஈர்ப்பு இருக்கணுங்க.
ஒரு தலைவன் சொல்லி அவரை நம்பணும்னு அப்படி யாரும் இல்லையே.
உம் இருந்தாலும் அனைத்தையும் தான்.
நீ ஒரு வழிப்போக்கிற மாதிரி தானே இருக்க. உனக்கு வழி நடத்துவதற்கான எந்த யோகியதையும் இல்லைன்னு நீ நிரூபிச்சிட்டியே.
உம்
ஜெயலலிதா அண்ணா அதிமுகவினுடைய பொன் விழாவை கொண்டாடினியா நீ? ஜெயலலிதாவினுடைய பிறந்த நாளை கொண்டாடினியா நீ? கட்சி தோற்றதற்கு பிறகு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை ஔவை சண்முகம் சாலையில கூட்டினியா நீ? கட்சி தோற்றதற்கு பிறகு மாவட்ட செயல்வீரர்கள் கூட்டத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூட்டுவதற்கு உத்தரவு போட்டியா நீ? அதை தொடர்ந்து நகர செயல்வீரர்கள் கூட்டம், ஒன்றிய செயல்வீரர்கள் கூட்டம், கிளைக்கழக செயலாளர்கள் கூட்டம்னு ஏற்பாடு பண்ணினியா நீ? தோல்வியிலிருந்து மீண்டு வருவதற்கு இந்த நாட்டுல தொண்டர்களுக்கு மத்தியில போய் பயணம் செய்து பேசினியா நீ? பேசுறதுக்கு உனக்கு ஆண்மை இருக்கா? ஆன்ம பலம் இருக்கா? தகுதி இருக்கா?
இப்படிலாம் கேட்கலாமா சார்?
கேளுங்க கேளுங்க. இதை தாண்டி இந்த நாட்டுல நீ இந்த இந்த முக்கியமான பிரச்சனைகள் எதுக்காவது கருத்து சொல்லி இருக்கிறியா? கள்ளச்சாராய சாவில ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி கள்ளக்குறிச்சிக்கு வர்றியே. உத்தரப்பிரதேசம் ஹத்ராஸ்ல முதலடி என்கிற கிராமத்துல ஒரு போலே சாமியாருங்கிற ஒரு போலி சாமியாருடைய காலடியை நோக்கி தரிசனம் செய்வதற்கு முண்டியடித்து கொண்டு போற பொதுக்கூட்டத்துல நூத்தி இருபத்தி மூணு பேர் செத்தானே, கருத்து சொன்னியா நீ? இந்தியாவின் நிதிநிலை அறிக்கையை இன்னைக்கு தாக்கல் செய்திருக்கிறார் நிர்மலா சீதாராமன். தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது, கேட்டியா நீ? இருபதனாயிரம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி நிலுவை தொகை தமிழ்நாட்டுக்கு வரணும், அதை ஏன் தரல? ஆட்சி எதுவாக இருக்கலாம், முதலமைச்சர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அதை ஏன் அந்த நிலுவை தொகையை தரலன்னு கேட்டியா நீ? உர மானியம் ரத்தாகி இருக்கிறது, வேளாண்மை மானியம் ரத்தாகி இருக்கிறது, இதற்கு என்ன காரணம்னு கேட்டியா நீ? ஒன்றிய அரசை எதிர்த்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்க துப்பு இருக்கா நீ? என்னுடைய கடலில் எங்கள் மீனவர்கள் இன்றைக்கும் கைது செய்யப்படுகிறார்கள், கராக்கிரகத்தில் பூட்டப்படுகிறார்கள், சர்க்கார் நடத்தியா நடத்துறியான்னு கேட்டியா நீ? நீ எதையுமே கேட்கலையே, நீ மக்களுக்காக எதையுமே பேசலையே. நீ இப்ப எப்படி கட்சி நடத்துறது?
என்னதான் நீங்க சொல்லுங்களேன், எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு பொதுச் செயலாளர் என்ற முறையில கட்சியை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லணும் அப்படின்ற எண்ணத்தோடு
பொதுச் செயலாளர்னு சொல்லாதுங்க, பொதுச் செயலாளர். அவன் பொதுச் செயலாளர் கிடையாது, பொதுச் செயலாளர். அவன் தலையில என்ன ஒளிவட்டம் இருக்கா?
கட்சிய வெற்றி பாதைக்கு கொண்டு போகணுன்ற அந்த எண்ணம் வந்து அதுக்கான நடவடிக்கைகள்ல ஈடுபடுறாரு
வெற்றி பாதைக்கு எப்படி கொண்டு போக முடியும்?
சார். ஆறாயிரம் சார்.
நாற்பத்தஞ்சு சதவீத ஓட்டு இன்னைக்கு இருபது சதவீதமா போயிடுச்சு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒரு வேட்பாளரை நிறுத்த முடியல. நடுநாட்டினுடைய தளபதியாக இன்னைக்கு சி வி சண்முகம் கம்பீரத்தோட இயங்கி வருகிறார். நீ அவர்கிட்ட கூட கருத்து கேட்கல. தேர்தலில் நிற்காமல் புறக்கணித்ததன் மூலம் இதுல யாருக்கு லாபம்? இன்னைக்கு அதிமுக ஓட்டு இன்னைக்கு திமுகவுக்கு வந்திருக்கே. அதிமுக ஓட்டு பாமாவுக்கு பாமகவுக்கு போகல, திமுகவுக்கு வந்திருக்கு. இதுக்கே நீ தூக்குல தொங்கி இருக்க வேண்டாமா?
திமுகவுக்கு வந்தா திமுகவுக்கு வந்தா அதிமுக நிக்கல சார், நிக்கல சார்.
அப்ப நீ எப்படி கட்சி நடத்த உனக்கு தகுதி இருக்குன்னு கேக்குறேன் நான். அதான் சார், அந்த ஓட்டு திமுகவுக்குள்ள வந்திருக்கு.
விருப்பப்பட்டவங்களுக்கு போட்டிருக்காங்க
அதான் திமுகவுக்கு தாங்க போட்டிருக்காங்க.
சார். நின்று இருந்தா அதிமுகவுக்கு போட்டிருப்பாங்க சார்.
திமுகவுக்கு போட்டா நான் அண்ணா திமுக தொண்டன் ஓட்டு. அப்ப நீ பதவியை ராஜினாமா செய்திருக்கணும்ல. இந்த நாற்காலியில இருப்பதற்கு நாதியற்றவன் நான் அப்படின்னு சொல்லி வெளியேறி இருக்கணும்லடா.
உம் ஒரு காலத்துல திமுக கூட தான் நாற்பதுலயும் தோத்துச்சு. இன்னைக்கு மீண்டு வந்து அதே மாதிரி அதிமுக மீண்டு வரும்ல,
ஆமா, மீண்டு வந்தாங்களா? மீண்டு வருது கொண்ட என்ன திட்டம் இருக்கு அதை சொல்லு, ஒன்ன சொல்லு.
அதைத்தான் சார் ஆராயிறாரு.
எப்படி ஆறாயிரம்? பல்கலைக்கழகத்துல போய் ஆறாயிரம்னா
நிர்வாகிகள்கிட்ட கருத்து கேட்கிறாரு சார்.
யார்கிட்ட நிர்வாகி? உன் கூட இருக்க திண்டுக்கல் சீனிவாசன், அவன்கிட்ட என்ன கருத்து கேட்கறது?
ஜெயலலிதா அம்மா.
அவன் ஆப்பிளுக்கு மாங்காய்க்கு வித்தியாசம் தெரியாத மடையன். நீ அவன்கிட்ட போய் கருத்து கேட்டு அவன் என்ன சொல்லுவான்? உன்ட யார் இருக்கான்னு கேட்கிறேன்.
உம்
எல்லாம் காலாவதியாகி போன பயில்களை வச்சுக்கிட்டு ஆலோசனை ஆலோசனைன்னா என்ன ஆலோசனை? நீ திமுக தேர்தல் பணிக்குழு அமைச்சாச்சு அண்ணன் நேரு தலைமையில.
உம்
நீ என்ன செய்ய போற?
உம்
உனக்கு நாடாளுமன்றத்துல பிரதிநிதித்துவம் கிடையாது. நீ ஒரு எதிர்கட்சி தலைவராக கூட கடமையாற்றல. மானிய கோரிக்கை கூட்டத்துல கலந்து கொண்டு ஒவ்வொரு துறையிலும் இருக்கக்கூடிய குறைகளை சுட்டிக்காட்டி ஒரு எதிர்கட்சி தலைவர் பேசியிருந்தா மக்கள் பார்ப்பான். நீ பேசுறீங்க, நீ வெளிநடப்பு செய்தே காலம் கடத்திட்ட. நீ எஸ்கேபிசம், தப்பிக்க பார்க்கிறாய். நீ குற்றவாளி.
உம்
அதிமுக தொண்டன் தீர்ப்பெழுதி விட்டான்.
உம் உம் இப்ப எடப்பாடி பழனிசாமி விரைவில் கட்சியிலிருந்து வெளியேற்றப்படுவார் அப்படின்னு சொல்லு.
வெளியேறி ஆகணும்.
வெளியேறி ஆகணும்னா
வெளியேற்றப்படுவார், இல்லைன்னா அவராகவே வெளியேறணும்.
உம் அவரா எப்படி வெளியேறுவார் சார்?
வெளியேறணும்.
உம் உம் கட்சியில ஒரு பெரிய பொது
அதுக்கு மானம் இருக்கணும், சூடு இருக்கணும், சொரணை இருக்கணும், சுயமரியாதை இருக்கணும்.
உம்
இது எதுவுமே இல்லாத ஒரு தோல் மரத்து போனவன் நீ எப்படி வெளியேறுவ?
உம் சும்மா சார், நிறைய விஷயங்களை பகிர முடியும். நன்றி சார்.